வணக்கம், திண்டுக்கல்லேருந்து கண்ணன் பேசுகிறேனே. போட்டிருக்க பொலேரோ பிக்கப் 2015க்கு 16, ரெண்டு ஓனரு, பக்கா டிஏ இன்ஜினு, 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சின்ன பிக்கப்பு. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். ரெண்டு டயர் புது டயரு, பேக்கில் ரெண்டு டயர் முக்கால் கண்டிஷனில் இருக்கும். புது தொட்டி, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. திண்டுக்கல் கண்ணன். வண்டி குவாலிட்டியான வண்டி. கஸ்டமருக்கு தான் ஆகும், வியாபாரிக்கு ஆகாது. கஸ்டமர் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். திண்டுக்கல் கண்ணன். வணக்கம், திண்டுக்கல்லேருந்து கண்ணன் பேசுகிறேனே. போட்டிருக்க பொலேரோ பிக்கப் 2015க்கு 16, ரெண்டு ஓனரு, பக்கா டிஏ இன்ஜினு, 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சின்ன பிக்கப்பு. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். ரெண்டு டயர் புது டயரு, பேக்கில் ரெண்டு டயர் முக்கால் கண்டிஷனில் இருக்கும். புது தொட்டி, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. திண்டுக்கல் கண்ணன். வண்டி குவாலிட்டியான வண்டி. கஸ்டமருக்கு தான் ஆகும், வியாபாரிக்கு ஆகாது. கஸ்டமர் இருந்தால் ட்ரை.